ஜோதிடம், ஜாதகம் இதெல்லாம் வந்து எல்லாரும் பார்க்குறாங்க இல்லையா? நம்ம அதை நம்பலாம், அதை எடுத்துக்கலாம். ஏன்னா சில பேர் வந்து விதிப்படி நடக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. நாங்கள் எதை எடுத்துக்கணும்?
இந்த ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லாமே விதிப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது எல்லோருமே சொல்லக்கூடிய யதார்த்தமான விஷயம்தான். ஆனால் எல்லாமே விதிப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை, அந்த விதிப்படி என்ன நடக்குங்கிற விஷயத்தை முன்னாடியே உணர்த்தக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே.
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். இன்னைக்கு நம்மளோட Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் நமக்காக அதை சொல்றதுக்கு Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் காத்துட்டு இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள இன்வைட் பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய சந்தேகங்களும் மக்களுக்குள்ள இருக்கிற கேள்விகளுக்கும் நிறைய தகவல்களும் கொடுக்கறதுக்காக இன்னைக்கு நீங்க நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. அதுல முதல் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஜோதிடம், ஜாதகம் இதெல்லாம் வந்து எல்லாரும் பாக்குறாங்க இல்லையா? அதுல எந்த அளவுக்கு வந்து அதுல வந்து நம்ம அதை நம்பலாம், அதை எடுத்துக்கலாம்? ஏன்னா சில பேர் வந்து விதிப்படி நடக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து ஜாதகம் பார்த்து கரெக்டா நான் இந்த நேரத்துல இந்த டைம்ல ஆரம்பிச்சாதான் ஒரு விஷயம் வெற்றிகரமா போகுதுன்னு சொல்றாங்க. நாங்க எதை எடுத்துக்கணும்?
பொதுவாகவே ஜாதகம் பார்க்கணுமா அப்படிங்கிற கேள்வி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு மனுஷாலுடைய எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? நீங்கள் அதிகமாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து, அதிகமாக ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு, ஆசைப்பட்ட எதிர்பார்த்த அந்த விஷயம் நடக்காமல் போச்சுன்னு வைங்களே, அப்போ நமக்கு மேலே ஏதோ சக்தி இருக்குது, ஜாதகம்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு எல்லோருத்துக்குமே வரும். அதே மாதிரி எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்ததுன்னு வைங்களே, அப்போதும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அல்லது ஜாதகம் அப்படிங்கிறது என்னதான் அப்படின்னு பார்க்கலாங்கிற எண்ணம் வரும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து பார்க்கறது தப்பு கிடையாது. ஜாதகம் பார்ப்பது தவறு கிடையாது, ஜாதகம் பார்த்து கொண்டே இருப்பது தவறு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு பதற வைக்காமல் புரிய வைக்க ஆசைப்படுறேன் ஒன்று. அதே மாதிரி இந்த ஜாதக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எல்லாமே விதிப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது எல்லோருமே சொல்லக்கூடிய யதார்த்தமான விஷயம்தான். ஆனால் எல்லாமே விதிப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை, அந்த விதிப்படி என்ன நடக்குங்கிற விஷயத்தை முன்னாடியே உணர்த்தக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, பிறந்த குழந்தைக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசில் என்ன நோய் வரும், அறுபது வயசில் எந்த மாதிரியான காலம் இருந்துக்கிட்டு இருக்கும், இருபத்தஞ்சு வயசில் எந்த மாதிரி மனைவி அமையும், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ஜீவனம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் வருமானம் அப்படிங்கிறது வந்து அரசாங்க உத்தியோகம் போனால் மாத சம்பளம் வருது, அதுவே சொந்தமாக தொழில் பண்ணி வருமானம் வருது. அரசாங்க உத்தியோகத்தில் வந்து ஆசிரியர் தொழிலா அல்லது வந்து வாட்ச்மேன் தொழிலா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் கணிக்கக்கூடிய, முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கி முக்கி படித்தாலும் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க இல்லையா? அந்த கஷ்டம் எதனால் வந்தது, அல்லது அந்த கஷ்டத்தை இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கூட வாழ்க்கையில் நஷ்டம் அப்படிங்கிறது எப்படி வந்தது? ஒரே ராசியை சேர்ந்த உங்களோடு இருக்கக்கூடிய இன்னொரு நபர் மட்டும் நல்லா இருந்துகிட்டு இருக்கிறாரு, ஆனால் நமக்கு மட்டும் எந்தவித வசதி வாய்ப்பும் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். காரு, பங்களா, வீடு, சொத்து அப்படின்னு இல்லாட்டி பரவாயில்ல, குறைந்தபட்ச நிம்மதியான வாழ்க்கை கூட நமக்கு இல்லாமல் இருக்குது. எதனால்? இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஜாதகத்தில் இருந்துகிட்டு இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சு கொள்வது மட்டுமல்ல, உங்களுக்கும் நல்ல காலம்னு கண்டிப்பாக வந்துட்டு இருக்குது இல்லையா? கெட்ட காலம் அப்படிங்கிறத அடிப்பட்ட காலம் அப்படிங்கிறத விட நல்ல காலம் அப்படிங்கிறத யாராக இருந்தாலும் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ அந்த நல்ல காலத்தை அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு நன்மையாக பணம் பயன்படுத்தக்கூடிய ஒரு நன்மையான வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ஜாதகம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எல்லோருமே திறமையால் மட்டுமே முன்னேறணும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. திறமையுள்ள அத்தனை பேருமே, முயற்சியுள்ள அத்தனை பேருமே முன்னேற முடியல அப்படிங்கிறத உண்மை. பிறக்கும் போதே குழந்தை வந்து அழுதுகிட்டு பிறக்குது அப்படிங்கிறத விட முயற்சி பண்ணி கையை காலை ஆட்டிக்கிட்டே தான் பிறக்குது. அவ்வளவு முயற்சி இருக்கக்கூடிய அந்த குழந்தை வந்து எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி முன்னேற முடியல அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆக இந்த மாதிரி முயற்சி இருந்து முன்னேற்றம் கிடைக்குதா, அல்லது முயற்சி இருந்து முன்னேற்றம் கிடைக்காம முயற்சி இல்லாதவர்கள் கூட முன்னேறுவதற்கு காரணம் என்ன? ஒரு சில பேர் பிறக்கும் பொழுதே செல்வந்தராக பிறக்கிறாங்க, இன்னும் சில பேர் பிறந்து முப்பது வருஷம் கழிச்சு கஷ்டப்பட்டு செல்வத்தை வந்து அடையிறாங்க, இன்னும் சில பேர் கடைசி வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. இதுவெல்லாம் எதற்கு அப்படிங்கிற விடையை வந்து நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகம். உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு வந்து பாதகம் இல்லாமல் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சாஸ்திரம் தான் ஜாதகம். ஜாதகம் இல்லை, ஜாதகத்தை நம்ப மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட தினசரி ராசி பலனை ஓரளவு ஓரமாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைக்கி எந்த தொலைக்காட்சி எடுத்தாலும் எந்த செய்தித்தாள் எடுத்தாலும் எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் வந்து ஒரு பக்கத்தில் சிறு பகுதியை ஒதுக்கி அதில் ராசி பலன்னு போட்டு அல்லது தினப்பலன்னு போட்டு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம எல்லோருமே கவனித்து பார்க்க வேண்டிய விஷயமா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி ஒரே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தினசரி காலண்டரை பார்க்கும் பொழுது அந்த காலண்டரில் அதாவது ராசி பலன் மேலே நம்பிக்கை இல்லை, ஜாதகத்து மேலே நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் காலண்டரில் நம்ம ராசிக்கு இன்றைக்கி என்ன போட்டிருக்குது அப்படின்னு சில பேர் வந்து தெரியாமல் பார்த்துட்டு போகக்கூடிய சூழலும் வந்துட்டு இருக்குது. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் கூட அதில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் போட்டிருக்குமா அப்படிங்கிற விஷயம். ஒரு நேர்முக தேர்வுக்கு போகும் பொழுது, ஒரு நல்ல காரியத்தை செய்யும் பொழுது, ஒரு பெரிய காரியத்தில் ஈடுபடும் பொழுது, அல்லது ஒரு முழுமையான விஷயத்தை வந்து செய்யும் பொழுது இதில் வந்து நம்ம ராசிக்கு என்ன போட்டிருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஆவல் இருக்கு இல்லையா, அதுதான். ஆக சாஸ்திரம் என்பது சத்தியமானது, நிச்சயமானது. ஆனால் சாதகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமானதாக இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை அல்லது பாதகமானதாக இருக்கிறாங்கிற விஷயத்தை வந்து தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அறிவுரையாக கொடுக்கக்கூடிய, இந்த உலகத்தில் வந்து எந்த ஒரு புத்தகமும் எந்த ஒரு தத்துவமும் எந்த ஒரு பெற்றவர்களும் எந்த ஒரு கற்றவர்களும் கொடுக்க முடியாத மிகப்பெரிய மனோ தைரியத்தை சாஸ்திரம் ஒன்றுதான் சத்தியமாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறது அனுபவ உண்மை.
ரொம்ப நன்றி சார். ஸோ ஜாதகம் தேவையா, விதிப்படி நடக்கும்போது ஜாதகம் தேவையா அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தோம். அதுக்கான தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார். ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Rajayogam டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.